மூலம் என்ன? கணக்கு, மேக்ஸ். நீங்க எல்லாத்துலயுமே கணக்கு இருக்கும். இப்ப பிசிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இத்தனை கிலோ வெயிட் சொல்றோமா, ஒரு கணக்கு இருக்கா? ஹெச் டூ பிளஸ் ஓ வாட்டர்னு சொல்றோமா, ரெண்டு ஹைட்ரஜன் கணக்கு வருதா கெமிஸ்ட்ரியில? உயிரியல், பயாலஜி எல்லாத்துலயுமே மூலம் என்னப்பான்னா கணக்கு. கரெக்டா? அறிவியலினுடைய மூலம் நான்கு, இந்த நான்கினுடைய மூலம் கணக்கு. இந்த கணக்கினுடைய மூலம் என்ன தெரியுமா? நம்பர்ஸ். புரியுதா? இப்ப இந்த நம்பர்ல கடைசி நம்பர் எது? சொல்லவே முடியாது. கோடி, ஆயிரம் கோடி, பத்து லட்சம் கோடி, எதை சொன்னாலும் பிளஸ் ஒன் போட்டுருவோம்ல, கரெக்டா? எதை சொன்னாலும் பிளஸ் ஒன் போட்டுருனாலும் அப்புறத்தில் அப்புறம் எதை சொன்னாலும் பிளஸ் ஒன் போடுறோமா? இன்ஃபினிட்டி. கரெக்டா சொல்றாரு சார், இன்ஃபினிட்டி. கரெக்டா? எண்ணினுடைய முடிவு என்னன்னு நமக்கு தெரியாது, எண்ணினுடைய தொடக்கம் என்ன அதுவும் தெரியாது. ஆதியும் அந்தமும் இல்லாத ஒன்றை இன்ஃபினிட்டி என்று அறிவியல் சொல்கிறது, இறைவன் என்று ஆன்மீகம் சொல்கிறது.